Hi guys, welcome back to my channel.
எல்லோரும் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி என்ன பா வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்து வந்திருந்தோம். ஸோ அதோட ஃபுல் vlog தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறீங்க. ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் தான் இருக்கும். அது ஃபுல்லாக என்ஜாயபுளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு சிஸ்டரும் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஷார்ட் வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன். ரெண்டுமே கொஞ்சம் நஞ்ச வாழல, சரியான வாளுங்க. ஸோ ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். செகண்ட் நாள் வந்து எங்கன்னா போகலான்னு பிளான் பண்ணோம். பட் வந்து ரெண்டு நாள் டூர் மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அது வந்து இப்போதைக்கு நடக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால திடீர்னு சொல்லிட்டு வந்து மகாபலிபுரம் வந்து வந்துட்டோம். மெரினா பீச் போகிறத விட இங்கே வந்து ரொம்ப வந்து நல்லா பீ பீஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறையா வந்து பிளேசஸ் இருக்கும் அப்படின்றனால மகாபலிபுரம் வந்து கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து மகாபலிபுரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரெயின் இருக்குது. செவன் காலையில் ஒரு செவன் டுவெண்ட்டி போல் வந்து ட்ரெயின் ஏறிட்டோம். ஸ்டே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு நைனோ நைன் கிளாக்லாம் வந்து செங்கல்பட்டு ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து வந்து சித்தப்பாவோட வண்டி இருந்து அதை எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து வந்துட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இடத்துக்குலாம் வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. கடைசியாக வந்து இனியனுக்கு ஒன்றரை வயசு இருக்கும் போது வந்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். அதோடு மித்ரன் பிறந்து இப்போ தான் வந்திருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா வந்து கல்யாணம் ஆன புதுசில் அப்படின்னா நான் என்ன ஒரு கஷ்டப்பட்டேன் அழுது அப்படின்னா உடனே வந்து இங்கே கூப்பிட்டு வந்துடுவாங்க. அப்போ வந்ததோடு சரி, ரொம்பலாம் வந்து இங்கே வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. அப்படி வந்தாலும் பீச்சை வரைக்கும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடும். இந்த பக்கம் வரத்துக்கு கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ரேர் தான். லைட் ஹவுஸ் வந்து கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டேன். அதனால் நானும் என்னோடய சிஸ்டர் மட்டும் தான் போயிருந்தோம். இன்னொரு சிஸ்டரும் என் வீட்டுக்காரரும் நாங்கள் படிக்கட்டு என்னால் ஏற முடியாதுன்னு சொல்லிட்டு கீழேயே வந்து பாப்பாவையும் இனியனும் வச்சுட்டு கீழே நின்றுட்டாங்க. இவங்க அலப்பறைக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சு. ரெண்டு தங்கத்தை தூக்கி வச்சுட்டு ஒரே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ஹா ஹாப்பியாக இருந்தது. மேலே போன நேரமும் என்ன தெரியல, லைட்டாக வந்து மழை பெய்கிற மாதிரியும் இருந்துச்சு. காற்று சரியான வீச்சலாக இருந்தது. ஆனால் செம்மையாக இருந்தது நான் பார்க்கறதுக்கே. நான் வந்து ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா காற்று அப்படியே அடிக்கிறது நம்ம என்னமோ பறந்து போகிற மாதிரி இருக்குது. நான் பறந்து போக மாட்டேன், அது ஒரு வேறு விஷயம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதோடய ஃபீலே வந்து தனி. ஆனால் இங்கேருந்து அந்த பீச் வியூவை பார்க்க செம்மையாக இருந்துச்சு. ஃபோட்டோஸ் கொஞ்சம் நஞ்சம் எடுக்கல, எக்கச்சக்கமாக எடுத்து வச்சுருக்கோம். இதோட வீடியோ ஃபுல்லாக எடிட் பண்ணது என்னோட தங்கச்சி தான். மண்டை குழப்புற அடிக்கு எடிட் பண்ணி வச்சுருக்கா. ஆனால் வந்து ரொம்ப நான் thanks. எனக்கு வந்து வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்காட்டி போதும் போதும் ஆகிடும். ஆனால் நல்லாவே எடிட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வெளியே எல்லா இடத்துக்கும் சுற்றிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தான் பீச் போயிருந்தோம். பீச் வந்து எப்போ பார்த்தாலும் தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு சிற்பங்கள் எல்லாமே பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஐந்து ரத்தத்தில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வந்து எல்லாத்துக்கும் போயிட்டு கடைசியாக லைட் ஹவுஸ் முடிச்சு அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக பீச்சுக்கு வந்துட்டோம். இனியனை வச்சுட்டு இப்போ கீழே நடக்கிறது தான் ஒரு பெரிய யுகமே. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை பார்த்தாலும் விட மாட்டாங்க, எல்லாத்தையும் போயிட்டு வேணும் வேணும் அங்கேயும் நிற்க வேண்டியது. ஒரு கடையை நான் அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா போய் நின்றுட்டான். சரி நீ ஏன் வாடான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனேன். வரவே இல்லை பயப்புள்ள, அங்கேயே நின்றுட்டு இருந்தார். என்னன்னு பார்த்தா நம்மளோட அந்த பொம்மை தான் ரொம்ப முக்கியமாகி போச்சு. அப்புறமா சொல்லிட்டு எப்படியும் அடமுச்சு தூக்கி போட்டுன்னு வந்தாச்சு. வாங்குறது பிரச்சனை கிடையாது, வாங்கி அதனால் எங்கேருந்து தூக்கிட்டு போகிறது? ஒருத்தர் குழந்த பார்த்துக்கணும் இல்லை, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமானதுனால வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வாங்கி கொடுக்க முடியாது. எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோம் என்ஜாய் பண்ணிக்கோன்னு சொல்லி விட்டாச்சு. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா குளி குளின்னு குளிச்சுட்டு இருந்தாங்க. என்னால் தான் வந்து மித்திரனை வச்சுட்டு உள்ளே போக முடியல. நான் மித்திரனை வச்சுன்னு கீழே வந்து அமைதியாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.